ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வக்ர சனி பெயர்ச்சி. சனி பகவான் அப்படின்னு சொல்லும் பொழுதே துலாத்தில் உச்சம் பெறுறதும் மேஷத்தில் நீச்சம் பெறக்கூடிய ஒரு கிரகம். துலாத்தில் உச்சம் பெறுறதுனால சமமாக பார்க்கக்கூடியவர், நன்மை தீமை ரெண்டுவற்றை ரெண்டு விஷயத்தையும் சமமாக கொடுக்கக்கூடியவர். அது தவிர உங்களுடைய கர்மாக்கு ஏற்றாற்போல் கர்ம பலன்களை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் அப்படின்னு சொல்லும்பொழுது மகர கும்ப ராசிக்கு அதிபதியாகவும் காலபுருஷ தத்துவத்தின் பத்து பதினொன்று வீடுகள், அதாவது தொழில் ஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் சொல்லப்படுறது. கர்மகாரகன், ஆயுள்காரகன், அதை தவிர வந்து உங்களுடைய தொழில் சம்பந்தமான விஷயங்களுக்கு காரகத்துவம் பெறக்கூடிய கிரகம் அப்படின்றதுனால சனி பகவானுடைய பெயர்ச்சியோ சனி பகவானுடைய வக்கரமோ மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு அதிர்வை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பொதுவாக சனி பகவான் அப்படின்னு சொல்லும் பொழுதே அவர் வந்து ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அல்லது அர்த்தாஷ்டம சனி, இந்த மாதிரியான விஷயங்களை தான் பேசுவோம். இப்போ வக்கரகதியில் வந்திருக்கார். வக்கரகதி அப்படின்னா என்ன அப்படின்னா, சூரியனுக்கும் சனிக்கும் உண்டான இடைவெளி அதிகமாகும் பொழுதும் சூ அதாவது சனி பகவான் அவருடைய ஆர்பிட்டில் சுற்றிட்டே இருப்பார், சூரிய பகவானும் போயிட்டு இருக்கும்பொழுது அவருடைய இடைவெளி கொஞ்சம் அதிகமாகும். அதனால் வந்து பின்னோக்கி செல்வது போல் தெரியுமே தவிர அவர் பின்னோக்கி போக மாட்டார். பொதுவாகவே எல்லா கிரகங்களுக்கும் இந்த வக்கரகதி உண்டு. ஆனால் சூரியன், சந்திரன், ராகு, கேது இந்த நான்கு கிரகங்களுக்கு கிடையாது. சூ இந்த சனி பகவானும் சரி, குரு பகவானும் சரி, சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த கிரகங்களுக்கு வக்கரகதிகள் உண்டு. அஞ்சு கட்டம் தாண்டி போனாலே, ராசியிலேயே அஞ்சு கட்டம் தாண்டி போனாலே பொதுவாகவே வக்கரம் அடையக்கூடிய, சூரியனுக்கு அஞ்சு கட்டம் தாண்டி போகக்கூடிய காலகட்டத்தில் வக்கரகதி அடையும். வக்கரகதி அடையும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, கொடுக்கக்கூடிய பலனை பாதியாகவோ அல்லது முழுமையாகவோ குறைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. இல்லை என்றால் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ரெண்டு பக்கமும் இருக்கும். அதனால் எந்த ஜாதகத்துக்கு தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து, அந்த கோச்சாரம் எப்படி வேலை செய்கிறதுன்றதை பார்த்து தான் பலன் சொல்லணும். சனி பகவானை பொறுத்தவரையிலும் இப்பொழுது பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போது வக்கரகதி அடைகிறார். வக்கரகதி அடையும் பொழுது கும்பராசியில் சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்கார். வக்கரகதி ஆரம்பிக்கிறது பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் அஞ்சாம் தேதி. நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பத்தி ஒம்பது நாள் வக்கரகதியிலிருந்து அவர் திருப்பியும் வந்து நேர்முகமாக செல்கிறார். அதாவது கிளாக் வைஸில் வ- வலப்பக்கம் செல்ல போக ஆரம்பிக்கிறார். இந்த காலகட்டமான நூற்றி முப்பத்தி ஒம்பது நாளில் பார்த்தோம்னா கும்பராசியிலேயே தான் இருக்கார், சதய நட்சத்திரத்திலே தான் இருக்கார். சரி, அப்போ என்ன பெரிய மாற்றம் வந்துட போகிறது அப்படின்னா, சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்திலிருந்து ரெண்டாம் பாதமும் ரெண்டாம் பாதத்திலிருந்து முதல் பாதமும் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதி அன்னைக்கு அவர், அதாவது ஐப்பசி மாதத்தப்போ மாறும்பொழுது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ வக்கரகதி நிவர்த்தியாகி அதுக்கப்புறம் வந்து சனி பகவான் போகிறார். இந்த காலகட்டம் பார்த்தாலேயானால் சதயம் மூணாம் பாதத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு மாதம், அதாவது அறுபத்தி ஓரு நாள் இருக்கார். சதயம் ரெண்டாம் பாதத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு நாட்கள், ஒன்றரை மாதம் இருக்கார். அதுக்கப்புறம் ஒரு மாதம், அதாவது ஒரு முப்பத்தி ஓரு நாள் வந்து சதயம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கார். அதனால் வந்து பலன்கள் சொல்லும் பொழுது இந்த மூன்று விஷயங்களை வைத்து பலன்களை சொல்லுவோம். இது எப்படி சிறந்ததாகும் அப்படின்னா, நவாம்ச கட்டத்தில் போகும்பொழுது சதயம் மூணாம் பாதம் கும்பத்திலையும், சதயம் ரெண்டாம் பாதம் வந்து மகரத்திலையும், சதயம் ஒன்றாம் பாதம் தனுசுலையும் வரும். எதனால் நவாம்ச கட்டம் முக்கியம் அப்படின்னா, ச நவாம்ச கட்டத்தில் பார்வை பலன்கள் கிடையாது, அதிக்பலம் அதெல்லாம் கிடையாது. இருந்தாலும் நவாம்ச கட்டத்தில் கிரகங்கள் இருக்கக்கூடிய நிலையை வைத்து, அதாவது எந்த ரா ராசியில் இருக்கிறதோ நவாம்சத்தில் அந்த ராசிக்கு உண்டான விஷயங்களை சொல்லும். அது அதில் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சுபர்னுடைய ராசிகளில் வந்து நவாம்ச கட்டத்தில் தீய கிரகங்கள் இருந்தாலும் புஷ்கர நவாம்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய விசேஷம் உண்டு. ராகுவுக்கே வந்து தனுசுல ராகு இருக்கும் பொழுது புஷ்கர நவாம்சம் உண்டு அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் சுபர்களின் வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த ஒரு அசுப கிரகங்களும் புஷ்கர நவாம்சம்னு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கறதுனால அதை வைத்து பலன் சொல்லக்கூடிய விஷயம் நிச்சயமாக வரும். இப்போ பார்த்தலையானால் பொதுவாக சனி பகவானை பொறுத்தவரையிலும் கர்மகாரகன்னு சொல்கிறோம். இந்த கர்மகாரகன், ஆயுள்காரகன், வேலைக்கு ரொம்ப முக்கியமானவர், தொழிலில் அபிவிருத்தி, தொழிலில் ஏற்றம் இறக்கம், இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியவர். இந்த சனி பகவானுக்கு என்னென்ன பிரீத்திகள் பண்ணலாம்? சிலருக்கு சனி பகவான் சரி நல்லபடியாக இருக்க மாட்டார், அவருக்கு என்ன பிரீத்தி பண்ணலாம் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது முதல்ல அவருடைய காயத்ரி மந்திரம் சொல்கிறது. அதாவது ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ சனி பிரசோதயாத்து அப்படின்றதும், ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ சனைஷ் பிரசோதயாத்து அப்படின்றது. இதில் ஏதாவது ஒரு மந்திரத்தை ஒரு நாளைக்கு எட்டு தரம் ஜெபம் பண்ணுறது மூலியமாக சனி பகவானுக்கு உண்டான தொல்லைகளிலிருந்து விடுபடலாம். சரி, இதை தவிர கொஞ்சம் பெட்டராக இருக்கிறது அப்படின்னா சனிக்கிழமை சனிக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் போய் சனி பகவானுக்கு எள் தீபம் போட்டுட்டு வர்றதும் எட்டு பிரதட்சணம் பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக சனீஸ்வரனுடைய பிரச்சனைகளிலிருந்து தீர்வு வரலாம்.
அதை விட கொஞ்சம் பெட்டராகனா டெய்லி காகத்திற்கு சாதம் வைக்கிறது, சுரசாதம் வைக்கிறதன் மூலியமாக சனீஸ்வரனுடைய பிரச்சனைகள்லேருந்து தீர்வு காணலாம். ஏழை எளிய மக்களுக்கு, அதாவது ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருக்கக்கூடிய, கால் ஊனமுற்று இருக்கக்கூடியவர்களுக்கு இரும்பு தானம், அதாவது அவங்களுக்கு இரும்பு சக்கர வாகனமோ இல்லைன்னா காலில் போட்டுக்கக்கூடிய ஷூஸ் மாதிரி வாங்கி கொடுக்குறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்பொழுது நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வரும். தோல் சம்பந்தப்பட்ட, அதாவது பர்ஸு, அது ஷோல்டர் பேக், அதை தவிர காலில் போட்டுக்கிற ஷூஸ், இதெல்லாம் வந்து துப்புரவு தூய்மை பணியாளர்கள், கீழ்த்தட்டு வேலை செய்பவர்கள், உடல் உழைப்பு செய்பவர்களுக்கு வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக நிச்சயமாக ஒரு ஏற்றம் கிடைக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த சனீஸ்வரன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறதுக்கு வந்து ஒரு ரெண்டரை வருஷம் ஆவார். ஒரு டிகிரி நான் தாண்டணும் அப்படின்னா ஒரு மாதம் ஆகும். அதனால தான் வந்து சனி பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா ஏழரை சனின்னு சொல்லும்போது மூணு கட்டத்தில் மூணு ராசியில் போகிறத வந்து நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் ரெண்டரை வருஷம் கணக்கு பண்ணி ஏழரை மாதம் சொல்கிறோம், ஏழரை வருஷம் சொல்கிறோம். இப்போது கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஒம்பது நாள் அவர் வந்து வக்கரகதி அடைஞ்சு திருப்பியும் வக்கர நிவர்த்தியாகி நூற்றி முப்பத்தி ஒம்போதாம் நாள் வக்கர நிவர்த்தியாகிறார். அதாவது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வக்கர நிவர்த்தி. இந்த காலகட்டம் வரலும் சனி பகவான் இருக்கக்கூடிய நட்சத்திர பாதத்தில் என்னென்ன விளைவுகளை மாற்றங்களை ஒரு ஒரு ராசிக்கும் ஏற்படுத்தி செய்வார் அப்படின்றத ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இப்போ பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன். உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பிறந்த, அதாவது உங்களுடைய பெயர், உங்களுடைய தாய் தகப்பன் பெயர் அனுப்பிச்சி வச்சிங்களே ஆனால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு, அதாவது சந்திரனுடைய பாத சந்தி இருக்கா, இல்லைன்னா வந்து நட்சத்திர சந்தி இருக்கா, இல்லை லக்ன சந்தி இருக்கா அப்படின்றத எல்லாத்தையும் அசஸ் பண்ணிவிட்டு அதற்கு பிறகு உங்கள் ஜாதகத்தை போட்டுட்டு உங்களுக்கு உங்களோட பேசுகிறதுக்கு நான் அப்பாயின்மெண்ட் தரேன். அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை வக்கர சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்தொம்போது நாலு பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான். இந்த மேஷ ராசிக்கு பார்த்தோம்னா பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். இப்போ வக்கரகதி ஆன பொழுதும் பதினொன்றாம் இடத்துல தான் இருப்பார். மொத்தமாக நூற்றி முப்பத்தி ஒம்பது நாளும் பதினொன்றாம் இடத்துல தான் இருப்பார். இருந்தாலும் பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான். நவாம்சத்தில் பார்த்தீங்களேனால் பதினொன்று பத்து ஒம்போதுன்னு மூன்று இடத்துக்கு வருவார். இந்த காலகட்டம் எப்படி எப்படின்னா பதினொன்றாம் இடத்தில் நவாம்சத்தில் பதினொன்றாம் இடத்துல ரெண்டு மாதமும், அதற்கு பிறகு பத்தாம் இடத்தில் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தேழு நாள் ஒன்றரை மாதமும், அதற்கு பிறகு ஒரு மாதம் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இப்போ பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் எப்படி இருப்பார் அப்படின்னு பார்த்தாலேனால் பொதுவாகவே நன்மையை கொடுக்கக்கூடியது தான். ஏன்னா பத்தாம் பதினொன்றாம் இடம் அப்படின்றது வந்து சனியினுடைய ஆட்சி வீடு, கும்பத்திலே இருக்கார். அதாவது மூலத்திரிகோண வீடு வேறு. பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றது வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடும். எந்த ஒரு தொழிலையும் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய தொழிலமையும், தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும். அபிவிருத்தியின் மூலியமாக அதீத பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மேஷ ராசிக்கு பார்த்தோம்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் முதல்ல வந்து ஒரு ரெண்டு மாதம் அதீத பணத்தை கொடுப்பார். எப்போ பத்தொம்போது ஆறுலேருந்து கிட்டத்தட்ட பத்தொம்போது எட்டு வரலும் பார்த்தீங்களே, ஏனால் எண்ண முடியாத அளவுக்கு அதீதமாக பணம் கொட்டக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எந்த தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலில் அதீத அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல வர்க்கோத்தமம் படுறார். அதாவது ராசியிலையும் நவாம்சத்திலையும் ரெண்டுத்திலையுமே வந்து கும்பத்திலேயே இருக்கக்கூடியது மிகவும் விசேஷம். இதன் மூலியமாக ஆட்சி பெற்ற சனி பகவான் அப்படின்னும் பொழுது என்ன நினைக்கிறீர்களோ அந்த நினைப்புகள் அத்தனையும் ஈடேறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மேஷ ராசிக்கு மிகப்பெரிய யோகமான காலம்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் தன காரகனும் வந்து ரெண்டாம் இடத்துலேயே இருக்கார். அதை தவிர வந்து பதினொன்றாம் அதிபதி லாபஸ்தானாதிபதியும் லாபத்தில் போய் இருக்கார். வக்கரகதி அடைஞ்சாலும் அவருடைய இதுலேயே இருக்கிறது பெரிய விசேஷம். இதை தவிர பார்த்தாலேயானால் சனி பகவான் ராகுவினுடைய சாரத்தில் இருக்கிறது இதுவும் விசேஷத்தை கொடுக்கக்கூடியது. பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய இப்போ வந்து பன்னெண்டாம் இடத்துல கோச்சார பிரகாரம் இருக்கார். அவர் வந்து பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் ராகுவினுடைய சாரம் சதயம் மூணாம் பாதத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா இரும்பு சம்பந்தமாக, மருத்துவம் சம்பந்தமாக, அதை தவிர வந்து இது மண் சம்பந்தமாக இருக்கக்கூடிய வியாபாரம் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட்டில் வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து க இந்த கருப்பு மண், கருப்பு துணி இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்க, ஆயில் சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர இந்த இன்ஜினியரிங் கேண்டிடேட்ஸ், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக், அதை தவிர கம்யூனிகேஷன் இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தொழில், சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம், இரும்பு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் வந்து மருத்துவ உபகரணங்கள் விற்கிறவர்களுக்கு திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ரெண்டு மாதம் அமைய போகிறது. அதற்கு பிறகு பார்த்தோம்னா ஒன்றரை மாதம் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல, அதாவது நவாம்சத்தில் பத்தாம் இடத்துல வரப்போகிறார். சதயம் ரெண்டாம் பாதத்தில் இருக்க போகிறார். பத்தொம்போது எட்டுலேருந்து நாலு பத்து வரலும் உண்டான நாட்களில் பத்தாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். என்ன அப்படின்னா தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும், தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் கீழே இருக்கக்கூடிய மக்கள் வந்து விலகி போகக்கூடிய அளவுக்கு இருக்கும். இருந்தாலும் தொழிலில் பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த இந்த ஒரு ஒன்றரை மாதம் அமைய போகிறது. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் புதிய தொழிலை கொடுப்பார். கர்மகாரகன் கர்மஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு உண்டான தொழிலை அமைத்து கொடுப்பார். அதை தவிர உங்களுக்கு உண்டான தொழில் மூலியமாக ஏற்றத்தை கொடுப்பார். இந்த அதை தவிர ராகுவினுடைய சம்பந்தம் இருக்கிறதுனால திடீர் பண வரவு வரும். திடீரென்று புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். கர்மஸ்தானத்தில் இருக்கிறதுனால தந்தைக்கார தந்தைக்கு உண்டான பிரச்சனைகள் கொஞ்சம் வரும். கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் சனி பகவான் போகிறார். ஒன்பதாம் இடத்துல அதுவும் நவாம்சத்தில் போகிறார். இதன் மூலியமாக சதயம் ஒன்றாம் பாதத்தில் அவர் போகும்போது ராகுவோட சம்பந்தத்தில் இருக்கிறதுனாலையும் தனுசு அதில் போய் இருக்கிறதுனால ஒன்பதாம் இடம் தனுசுவாக இருக்கிறதுனாலையும் புஷ்கர நவாம்சம்னு சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையினால் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கும். தந்தையின் சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர தந்தையின் மூலியமாக எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் கிடைக்கும். அவங்களுடைய பாரம்பரியமாக வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து சேரும். தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த சனி பகவானுக்கு பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த இந்த பெயர்ச்சி அமையிறது. அதாவது பெயர்ச்சி இல்லை, இந்த வக்கர காலங்கள் அமையிறது. இந்த வக்கர காலங்களில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இருக்குது. மேஷராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய, அதாவது பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் ஆலயம் ஒன்று இருக்குது. அந்த ஆலயத்தில் சனி பகவானுக்கு தனி சன்னதி இருக்குது. அந்த சனி சனி பகவானுக்கு போய் உங்களால் முடிஞ்சதை போய் பண்ணிட்டு வாங்க. சனி பகவானுக்கு போய் அங்கே வந்து என்னென்ன இது பண்ண முடியுமோ உங்களால் முடிஞ்ச இந்த நல்லெண்ணெய் விளக்கு போட்டுட்டு வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமும் மாற்றமும் இந்த இந்த வக்கர பெயர்ச்சியில் நிச்சயமாக ஏற்படும் அப்படின்றத சொல்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.